Chennai de addiction centre மது மற்றும் போதை பழக்கத்திற்கு அடிமையாளர்களுக்கு சிகிச்சை மையம். தொடர்புக்கு nine double four five nine five six seven eight nine zero double four two three six one five six nine three.
Kalakkal cinema viewers மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். கோல்டான நிறைய ரிவ்யூஸ் இருக்கு. ஏன்னா மழைக்காலம் இல்லையா. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பிகிலுக்காக. ஸோ பிகில் ஃபீவர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதை வந்து தணிக்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்காருன்னா அந்த ஜோதிடர் பாலாஜி, அதாவது ட்ரெண்டிங் பாலாஜினா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா அவரோட கருத்து கணிப்பை ஒன்று வச்சிருக்காப்புல. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன நிறைய விஷயங்கள் நடந்ததுனால என்னாச்சுன்னா திடீர்னு மனித கடவுளே அப்படிலாம் நிறைய பேர் என்ன என்ன ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் அவர் ஆஸ்ட்ராலஜி உண்மையாக படிச்சிருக்காரு அப்படின்றதுனால என்னாச்சுன்னா அவர் சொல்ற விஷயங்கள் நிறைய நடக்குது. அது மட்டும் இல்லாமல் சில விஷயங்கள் வந்து இதை நாங்களே சொல்லிடுவோம்ப்பா அப்படின்ற விஷயத்தையும் அவர் டச் பண்றதுனால அதுவும் நடந்துருது. அந்த வரிசைலாம் பார்த்தீங்கன்னா பிகில் படம் கண்டிப்பா வந்து ஒரு மிகப்பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் லெவலில் வந்து பெரிய கலெக்ஷன் ஆகும் அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காரு. கண்டிப்பா இந்த படம் இருக்கிற எக்ஸ்பெக்டேஷனுக்கு அது யார் சொன்னாலுமே இந்த படம் வந்து நூறு நாள் ஓடிரும், தாண்டி நல்ல கலெக்ஷனும் அள்ளிரும்ன்றது எந்த சந்தேகமே இல்லை. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நிறைய அப்டேட்ஸ் இருக்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயம் ரவி நம்ம கோமாளி படத்தில் நடிச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நைன்டிஸ் கிட்டாவும் சரி டூ கே கிட்டாவும் சரி எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லார் மத்தியிலுமே பயங்கரமான வரவேற்பை பெற்றாச்சு. ஒரு புது டைரக்டர் இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா ஸோ இந்த வந்து எந்த அளவுக்கு அந்த நைன்டிஸ் கிட்ட வந்து டார்கெட் பண்ண முடியுமோ அப்படி டார்கெட் பண்ணி மனிதாபிமானம் மனித நேயம் அப்படின்ற விஷயத்தை ரொம்ப ஸ்ட்ராங்காக ப்ரொஜெக்ட் பண்ணி கொடுத்திருந்தாரு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து பிளாக் பஸ்டர் படமாக அமைஞ்சிருக்கு இந்த இயர்ல அப்படின்னு சொல்லலாம். தொடர்ந்து என்ன அடுத்த படங்களை பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சீரியஸான ரோல் பண்ண போறாரு அப்படின்னு கேள்விப்பட்டோம். என்ன டைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பூமி அப்படின்ற டைட்டில். ஸோ அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஜெயம் ரவியோட கரியரில் பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல நல்ல படங்கள் கொடுத்துருப்பாங்க. சில மாறி மாறி வந்து ஒரே ஜானரில் படம் மாறி மாறி பண்ணியிருப்பாரு. அந்த வரிசையில் இந்த படம் வந்து முழுக்க முழுக்க ஒரு விவசாயம் சம்பந்தப்பட்ட ஒரு இடம், பூமி அப்படின்னும் போது விவசாயம் வந்து கனெக்ட் ஆகிடும். ஸோ அது சம்மந்தப்பட்ட ஒரு படம் அப்படின்னால வந்து ஸோ கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மெசேஜோட தான் கொடுப்பார் அப்படின்ற நம்பிக்கையும் இருக்குது. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். இது ஒரு பக்கம் இருக்கே, இணையதளத்தில் கல கலகம் கலகிக்கிட்டு இருக்க இன்னொரு புகைப்படம் ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ யாரோட புகைப்படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம nayanthara அம்மா. எஸ், நம்ம ஆடியோ லான்ச்சில் கூட பார்க்க முடியல, நம்ம சைரா நரசிம்மா ரெட்டியில் பார்க்க முடியல, அதுக்கப்புறம் நம்ம தளபதி பிகில் படத்தில் கூட ஆடியோ லான்ச்சில் பார்க்க முடியல, எங்கேயுமே பார்க்க முடியலன்னு ஃபீல் பண்ணுறது எல்லாருக்குமே. இப்போ போட்டிருக்காங்க பாரு ஒரு ஃபோட்டோ, செம்ம க்யூட்டாக ஒரு ஜீன் ஷர்ட்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு தனியாக ஒரு ஃபோட்டோ. அதுக்கப்புறம் வந்து விக்கி விக்கிபீடியா அவர் கூட ஒரு ஃபோட்டோ போட்டுருக்காங்க. ஸோ ரெண்டு பேருக்கூடயே ஒரு ஃபோட்டோ போட்டதுனால என்னாச்சு அப்படின்னா அந்த ஃபோட்டோ பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு. பொதுவாகவே நம்ம வந்து சில பேர்லாம் வந்து அப்பப்போ பார்க்க முடியாது ஃபோட்டோஸில் கூட. ஸோ அந்த மாதிரி ஒரு பர்சன் வந்து nayanthara மேடம். ஸோ அவங்க வந்து ஃபோட்டோ போட்டுருக்காங்க. ஸோ கீழே கமெண்ட்ஸ் ஃபுல்லாக படிச்சு பார்க்கும்போது எப்போ தான் கல்யாணம் பண்ண போறீங்க, எவ்வளோ நாள் தான் ஃபோட்டோவே போட்டுட்டு இருப்பீங்க, எப்போ கல்யாணம் பண்ண போறீங்க அப்படிலாம் கேட்டுட்டு இருக்காங்க. பொறுத்து இருந்து பார்ப்போம் அவங்க கல்யாணம் டேட் அவங்களே அஃபிஷியல் அனௌன்ஸ் பண்றாங்களா இல்லை அவங்களே பிடிச்சி வச்சு கல்யாணம் பண்ண போறாங்களா அப்படின்றத. தொடர்ந்து அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னா இது சூப்பரான அப்டேட்டு. நம்ம தலைவர் ஒன் சிக்ஸ்டி எயிட். ஆமாம், இது வந்து ஒரு கான்ட்ரவர்சின்னு கூட சொல்லலாம். நம்ம தலைவர் ஒன் சிக்ஸ்டி எயிட்ல வந்து மியூசிக் டைரக்டர் யாரு அப்படின்னு ஒரு கிளாஷ் வந்து ஓடிக்கிட்டே இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆல்ரெடி பேட்டை படத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம அனிருத் வந்து டாடா டாடா அப்படின்னு சொல்லி செம்மையா மியூசிக்காக போட்டு போயிருப்பாரு. ஸோ அதை தொடர்ந்து இந்த படத்தில் வந்து யார் மியூசிக் டைரக்டராக இருக்க போறாங்க அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன் ஓடிட்டு இருந்தது. ஏன் அப்படின்னா ஆல்ரெடி ஒரு பிராண்டை வந்து செட் பண்ணிட்டாங்க. ஒரு பக்கம் வந்து சிறுத்தை சிவா டைரக்ட் பண்றாரு, சன் பிக்சர் ப்ரொடியூஸ் பண்றாங்க, தலைவர் நடிக்கிறார் அப்படின்னும் போது கண்டிப்பாக அது ஒரு மாசான ஒரு காம்போ அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இதை தொடர்ந்து ஒரு மியூசிக்கும் வந்து it's plays a vital role அப்படின்றனால வந்து ஸோ தலைவரும் ப்ரொடக்ஷன் சைடு என்ன பண்ணியிருக்காங்கன்னா அனிருத்தை வந்து கை காமிச்சிருக்காங்க. So he'll be apt person அப்படின்னு சொல்லிட்டு. பட் சிறுத்தை சிவா இருக்கார் இல்லையா, ஆல்ரெடி அவர் ரெண்டு படங்களுக்கு வந்து ஒர்க் பண்ணிருக்கனால என்னாச்சு அப்படின்னா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா இப்போதைக்கு அவர் வேண்டாம் அப்படின்ற மாதிரி வந்து ப்ரொஜெக்ட் பண்றாராமா. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அவர் வந்து ஈஸி அக்சசபிள் கிடையாது, நம்ம கூப்பிட்ற நேரத்தில் வர மாட்டாரு. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து முன்வைக்கிறாராமோ. அதனால என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுக்கப்புறம் யார் வந்து வரப்போறா மியூசிக் டைரக்டரா அப்படின்றத கொஞ்சம் பொறுத்து தான் பார்க்கணும். ஒருவேளை திரும்ப டிமானை கூப்பிட்டாலும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா விசுவாசம் காம்போ எப்படி செட் ஆச்சோ அதே மாதிரி இந்த காம்போ செட் ஆகிறதுக்காக நிறைய உழைப்பாருன்னு நான் நினைக்கிறேன். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். இதில் யார் மியூசிக் டைரக்டரா இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுறீங்க. எஸ், இந்த மாதிரி ஒரு கான்ட்ரவர்சி பேசும்போது எப்பயுமே அடுத்ததாக கான்ட்ரவர்சிங்கன்னு ஒருத்தவங்க இருக்காங்க இல்லையா, நம்ம meera mithun அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஸோ ஒரு மாடல் அப்படின்னு சொல்லி அவங்க நிறைய விஷயங்கள் அவங்களே சொல்லுவாங்க, அது நம்மளும் நம்பியிருப்போம். தொடர்ந்து பிக் பாஸ்குள்ளேயும் போயிருப்பாங்க. ஸோ அதையும் நம்ம பார்த்துருப்போம், எல்லாத்தையும் பார்த்து முடிச்சாச்சு. வெளியே வந்ததுக்கப்புறம் சைலண்டாக இருப்பாங்களான்னு கேட்டால் அதுவும் இல்லைப்பா அப்படின்ற மாதிரி மக்கள் விரக்தியெல்லாம் ஆயிட்டாங்க. சரி ஓகே, சரி இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, ஒரு பொண்ணு அப்படின்னா கல்யாணம் பண்ண எல்லாம் சரியாயிடுமா அப்படின்ற மாதிரி ஒரு டாக் வரும் இல்லையா. ஸோ வந்து எப்பமா கல்யாணம் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் கேட்டதா வந்து என்னாச்சுன்னா ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு ரிப்ளை போட்டிருக்காங்க, எபிக் ரிப்ளைன்னு கூட சொல்லலாம். Yes, if I get married I want to be very married. எப்படி தெரியுமா இருக்கு? Yes me, this is me, not me அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ அது ஒன்றுமே புரியல, ஏன் அப்படி போட்டாங்க அப்படின்றதும் தெரியல. ஸோ அதுக்கப்புறம் நம்ம மகேஷ் பாபு தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் வந்து சூப்பர் ஸ்டார் அப்படின்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல நல்ல படங்கள் கொடுத்துட்டு இருக்காரு. தமிழில் கூட இப்போ நடுவில் ஒரு படம் பண்ணாரு. பட் ஆனால் தமிழ் ஆடியன்ஸுக்கு பெருசாக கனெக்ட் ஆகல அப்படின்னாலும் விஜய் சூர்யாவை பாராட்டினாங்க. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக அந்த அசுரன் படம் பார்த்துட்டு எல்லாருமே அவங்களோட வியூஸ் வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில் என்ன பண்ணியிருக்காருன்னா இவரும் வந்து ஆட் ஆயிருக்காரு. அது வந்து ஒரு ஸ்பெஷலாக ஒரு ட்வீட்டே போட்டிருக்காரு அசுரன் படத்தை பற்றி. என்ன போட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Asuran raw real and intense cinema and its best அப்படின்னு போட்டு கங்க்ராச்சுலேஷன் போட்டு அங்கே இருந்த எல்லா டீமுக்குமே வந்து கங்க்ராச்சுலேட் பண்ணி சொல்லியிருக்காரு. ஸோ பொதுவாகவே வந்து நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஒரு படம் பண்ணுறாங்க அப்படின்னா மற்ற இண்டஸ்ட்ரியில் இருக்கிற ரசிகர்கள் வந்து ஓப்பனாக சில விஷயம் சொல்ல மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்களும் அந்த இடத்துல ஒரு பெரிய ஸ்டாராக இருக்கிறதுனால இந்த மாதிரிலாம் பண்ணும்போது வந்து ஒரு பெரிய ஒரு நட்பு ரீதியான விஷயங்கள் வந்து கனெக்ட் ஆகிட்டே இருக்குது மற்ற இண்டஸ்ட்ரிக்கும் நமக்கும். ஸோ இது வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு விஷயம் தான் அப்படின்னு சொல்லிங்கன்னா தொடர்ந்து அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னா எஸ் ஆர் பிரபு kaithi படத்தோட ப்ரொடியூசர். ஸோ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள ரீசெண்ட் டைம்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு படமும் ஒரே நாள் ரிலீஸ் ஆகுது அப்படின்னும் போது ஸோ சம்மந்தமே இல்லாமல் சில பேர் என்ன பண்ணாங்க அப்படின்னா அவரை தாக்கி சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. உனக்கு தான் அவ்வளோ தெரியுமா எங்கள் டேட்ல ரிலீஸ் பண்ணுற அப்படிலாம் கேட்டுருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ட்விட்டர் ரூபத்தில் வந்து நிறைய ரிப்ளை கொடுத்துருந்தாரு. இப்போ வந்து லாஸ்ட்டாக ஒரு ரிப்ளை கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தம்பி உனக்கு அதிர்ஷ்டம் இருக்கு அறிவில்லை போ அப்படின்னு சொல்லி ஒரு ஃபேனை வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா சொல்லிட்டாரு. ஸோ இதன் மூலமாக ஒரே ஒரு விஷயம் தான் என்ன அப்படின்னா வந்து சில விஷயங்கள் நடக்கும்போது யதார்த்தமாக நடக்குது அப்படின்னா அதை விட்டுடணும். அதை விட்டுட்டு வந்து இது கூட ரிலீஸ் பண்ணாதீங்க, அது ரிலீஸ் பண்ணாதீங்க அப்படிலாம் சொல்லாதீங்க. ஏன்னா அவங்களுக்கும் சில விஷயங்கள்லாம் இருக்குது, அவங்களும் ப்ராஃபிட் சம்பாதிக்கணும்னு யோசிப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்போது ப்ரொடியூசர்கிட்டலாம் மோதாதீங்க, அப்புறம் படத்தை ஏதாவது பண்ணிட்டு போகிறாங்க. எஸ், அந்த மாதிரி ரெகுலரான சினிமா அப்டேட்ஸ்லாம் நிறையவே இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்க பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க. கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்ல ஒவ்வொரு வாரமும் சினிமா ரிலேட்டடான கொஸ்டின் வந்து கேட்டுட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா kaithi படத்தோட மியூசிக் டைரக்டர் பேர் என்ன?
Option A Thaman, option B Yuvan Shankar Raja, option C Sam C S, option D Harris Jayaraj. So இந்த ஆப்ஷனில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுறீங்க. கூடவே அது ஒரு குட்டியாக ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. ஸோ நிறைய பேர் வந்து கரெக்டான ஆன்சர் பண்ணுவீங்க. அதில் குழுக்கள் மூலம் தேர்ந்தெடுத்து வரப்போகிற வாரம் ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸ் வந்து ஈஸியாக வின் பண்ணலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கும் ஷேர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.
Vijay sir fan.
ஆஹாஹா.
Vijay sir fan.
ஆ.
பவி தானே உங்களுக்கு ஃபோன் வாங்கி கொடுத்துச்சு, நீங்க ஏன் மித்ரா கால் பண்றீங்க?
கொஞ்ச நாள்லயே வந்து அவ்வளோ சப்போர்ட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. First day first show.
அடடா.
இன்னும் புக் பண்ணல, டிக்கெட்டு கிடைக்கல.
ம். ஆ.
ரெண்டு டிக்கெட் உஷார் பண்ணி கொடுங்க ப்ளீஸ்.
எப்படிங்க டேக்லாம் எப்படிங்க இவங்க?
<laughs>